எனக்கு பின்னாடி இருக்க பாருங்களா, இந்த பைரவர் தான் உலகிலேயே மிகப்பெரிய பைரவராங்க. இந்த பைரவர் வந்து 39 அடியில் ராட்டச்சுற்றிப்பாளையம் ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். இந்த கோவில் மேற்கு பார்த்த சிவன் தலமாக இருக்குது, சிவனின் அவதாரமாக.
எல்லாமே காசிக்கு போய் தான் நான் பைரவரை பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி பழனி முருகனை பார்த்துட்டு சென்னிமலையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய இந்த தென்னகத்தின் காசி பைரவர் கோவிலுக்கு தான் வந்தேன். என் பின்னாடி இருக்கிற இவருக்காக தான் இன்றைக்கி இந்த கோவிலுக்கு வந்தேன். இவர் பார்க்கணுன்னாரு. சரி, அங்கேருந்து நம்மளுக்கு ஷார்ட்கட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே இருக்கிற அவல் பூந்துறை ராட்டச்சுற்றி பாளையத்தில் இருக்கக்கூடிய பைரவர் பீடத்துக்கு வந்திருக்கோம்.
நேராக வந்தோம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே கேட்டோம், ஹனுமன் சாலைன்னுங்கிற ஷார்ட்கட்டுக்கு வா, இங்கேருந்து போங்கன்னு. தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த உலகிலே உயரமான 39 அடியில் பைரவர் சிலை, சிவனின் மறு உருவமான அவதாரம் தான் இந்த பைரவர். இந்த பைரவருக்கு வந்து மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கிறது தான் இந்த மேலும் சிறப்பாக இருக்குது இந்த பைரவர். அது இல்லாமல் ஒரே இடத்துல உலகத்திலேயே 62 பைரவர்கள் கொண்ட திருத்தலம் இந்த கோவில் தான். 2023 கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அது இல்லாமல் இங்கே 60 கிலோ எடை கொண்ட பஞ்சலோக சிலையும் இங்கே இருக்குங்க தனியாக. சொர்ணகால பைரவர்னு அவருக்கு வந்து பேர். இவர் முன்னாடி இருக்கிறவர் பைரவர், அப்புறம் காசி பைரவர்னு சொல்லி 62 பைரவர்களை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது என்னங்கிறது. நான் தான் வந்திருக்கேன். ஏன்னா அன்றைக்கி ஒரு தடவை வரும்போது நான் வெளியில் நின்று பார்த்துட்டு போயிட்டோம். இப்போ மேலே இந்த தெரியுது பார்த்தீங்களா, இங்கே தான் 62 பைரவர்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் வச்சுருக்காங்களாம்.
கார் பார்க்கிங்லாம் ஃப்ரீயாக தாங்க இருக்குது. அது வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ சாமி கும்பிட வந்தவுடனே இங்கே விளக்கு வாங்குறது, இது விளக்குக்கு ஒவ்வொரு பரிகாரம் இருக்குங்களாம். பூசணிக்காய் விளக்கு, அது இல்லாமல் இங்கே எள் தீப விளக்கு, அது கருங்காலி விளக்கு, இது மாதிரி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் போடும் போது நம்ம சத்ரு தோஷ நிவர்த்தி நடக்குமா, அது இல்லாமல் நம்மளை ஏதாவது நம்மளுக்கு பிடிச்சிருந்த பிடிப்பிட இருந்தாலும் அது போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. இது சத்ரு நிவாரண ஆகர்ஷண பைரவருங்கிறதுனால இந்த விளக்கு ஏற்றுவாங்களாம். இது வந்து தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியில் இந்த விளக்கு ஏற்றுனா ரொம்ப நல்லது. அது இல்லாமல் நம்மளுக்கு
இதுவரை உலகிலேயே எங்கும் இல்லாதவாறு 64 பைரவர்களும் ஒரே இடத்தில் இருப்பது மட்டுமல்லாது 39 அடி கால பைரவர் மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இடம்தாங்க இந்த இடம். இந்த இடத்துல வந்து உலக சாதனைகளையே புத்தகத்திலேயே இந்த கோவில் இடம் பிடிச்சிருக்குதுன்னா பாருங்கள். சமீபத்தில் ராட்டை சுற்றி பாளையத்தில் தான் சிறந்த முறையில் விழா எடுத்து 2023 இது கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த கோயில்லையுமே நடக்காத ஒரு காரியம் இங்கே நடக்குங்க. ஏன்னா இங்கே வந்து நம்ம கும்பிட போகிற பக்தர்களே நேரடியாக உள்ள கருவறைக்கு சென்று கருவறையில் சுவாமியை தரிசனம் பண்ணலாம் பாருங்கள். எனக்கு முன்னாடி ஒரு அம்மா போகிறாங்க. அவங்களே உள்ள நாமளே போய் நாமளே பூஜை பண்ணிட்டு வர கோவில்களில் இது ஒரு கோவில். உள்ளே இருக்கிறது ஸ்வர்ண பைரவர், ஸ்வர்ண லிங்கம்ங்கிற சொல்லக்கூடிய ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் இந்த கோவிலை சுற்றி இருக்கிறாரு. இந்த கோவிலுக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா
வெளியில் நாம் வந்து சாமி கும்பிடலாம். ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக உள்ளே போய் தான் சாமி கும்பிடணும். ஏன்னா நம்ம கும்பலாக நிற்கக்கூடாது. இந்த சாமி கும்பிட்டுட்டு முடித்தோன்னா நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா மேலே விமானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா 62 பைரவர்களையும் இந்த கோவிலை சுற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ஒவ்வொரு பைரவருக்கும் ஒவ்வொரு நாமங்கள் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலபைரவர், காசி பைரவர், வீர பைரவர், வெற்றி பைரவர்னு சொல்லி முன்னாடி எழுதியிருந்தாங்க. நான் முழுமையாக படிக்கலை. சரி, ரொம்ப வெயில் டைமுக்கு வந்ததுனால வீடியோக்கு தெரியுதா இல்லையான்னு பார்க்கறதுக்காக நின்னேன். நம்ம உள்ளே வந்த உடனே சுவாமி தரிசனம் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த பைரவர்களை பார்க்கும் வகையில் விமானத்துக்கு மேலே தான் இந்த 62 பைரவர்களையும் வச்சுருக்காங்க. மறக்காமல் நீங்கள் கோயிலுக்கு போனீங்கனாலோ ஈரோடு பக்கம் போனீங்கனாலோ இந்த கோவிலை பாருங்கள். ராட்டைச்சுற்றைப்பாளையம் இப்போ பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இடம்தான் இந்த கோவில். உலகிலேயே மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய கோவில் தான் இந்த காலபைரவர் கோவில். இந்த கோவிலில் நாம் எது நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி விளக்குகள் இருக்காம். அதுக்கேற்ற மாதிரி விளக்கு போடணுமா. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, அப்புறம் இந்த அமாவாசை பௌர்ணமிகளில் சிறப்பு வழிபாடு, சிறப்பு பூஜையெல்லாம் நடக்குமா. இந்த ஒரு கோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காசிக்கே போன வழி கிடைக்கும். காசிக்கு போகிற தென்னக காசி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த கோவில் பெரிய புகழ்பெற்று விளங்குதான். அது இல்லாமல் நாம்பளே காசிலையும் நாம்பளே அபிஷேகம் ஆராதனை பண்ணலாம். இங்கேயும் அதே மாதிரி நாமளும் பண்ணக்கூடிய இடம் தான் இது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த சிலை தான் வந்து இப்போ இந்த 60 கிலோவில் இங்கே பிரதிஷ்டை பண்ண வெண்கலத்தால் ஆன ஸ்வர்ணகால பைரவருடைய சிலை. உலகத்திலேயே வேறு எங்கேயும் கிடைக்காத மூலிகை விபூதி, அதாவது பச்சை கலரில் கிடைக்கக்கூடிய மூலிகை விபூதி இது இங்கே மட்டும்தாங்க கிடைக்கிது. வேறு எந்த கோவிலும் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த விபூதி வந்து மூலிகைகளாக நிறைஞ்சதான். இது இட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அது முன்னாடியும் தராங்க. டப்பாவில் வாங்கினா 50 ரூபா. நாமளே இங்கே எடுத்தால் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த விளக்கு போடுறது தான். இந்த விளக்கில் வந்து என்னடா அப்படி இருக்குது ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, பூசணிக்காயில் விளக்கு போட்டால் குடும்பம் விருத்தியாகுமா. அதே மாதிரி நெல் விளக்கு போட்டாலும் ஒரு ஒரு காரணம் சொன்னாங்க. நான் இந்த கோவிலுக்கு வந்த உடனே எனக்கு பிடிச்சது நான் உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணது தான். அப்புறம் வெளியில் வந்து பார்த்தா இந்த சுவாமிகளோட விக்கிரகங்கள் விற்கிறாங்க. கருங்காலியில் ஆன பைரவர், அதுக்கப்புறம் செங்கருங்காலி, கருங்கருங்காலி பைரவர் நிறையா வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். பார்த்துட்டு நான் இது உங்களுக்கும் காட்டுறேன். இதோட ரேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டாகவும் ஹை ரேட்டாகவும் வச்சுருக்கிறதெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் கீ செயின்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. பிரேஸ்லெட்ஸும் வச்சுருந்தாங்க. இந்த கட்டை, அந்த கைப்பிடி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதுலேயே சூளம் காரில் வச்சுக்கிறது, பைக்கில் வச்சுக்கிறது, பர்ஸில் வச்சுக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ரேட்டெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸஸில் இருக்குது. இது நீங்கள் டோர் டெலிவரி கேட்டிருந்தாலும் கிடைக்குமா. இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணி செங்கருங்காலி, கருங்கருங்காலி, இந்த பாருங்கள், இந்த கருங்காலி மாலை 1800 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது இந்த ஒர்த்தா இந்த ஒர்த்து இல்லையான்னு எனக்கு தெரியல. இது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை விட கம்மியாக எனக்கு கிடைச்சா கூட இந்த கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். நானும் உங்கள் மூலிமா தெரிஞ்சுக்கிறேன். என் கூட வந்தவர் என்ன வாங்க முடியுமோ எல்லாத்தையும் பார்க்குறாருங்க. உலகில் மிகப்பெரிய பைரவரான தென்னகத்தின் காசி கால பைரவர் ஆலயம்.
நான் நல்லா வந்தேன், பார்த்துட்டேன். இதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலோ, இந்த இது பண்ணாலோ, இந்த இடத்துக்காக எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.